கல்வி கற்றோம் என்ற கர்ப்பத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்வி கற்றோம் என்ற கர்ப்பத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயில செய்து, கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயில செய்து காண்பதில் தான் இன்பம் என் தோழா, காண்பதில் தான் இன்பம் என் தோழா. இறப்போர்க்கு ஈதலிலும் இறந்துண்டு வாழ்வதிலும், இறப்போர்க்கு ஈதலிலும் இறந்துண்டு வாழ்வதிலும் இன்பம் உண்டாவதில்லை என் தோழா, இன்பம் உண்டாவதில்லை என் தோழா. அரிய கைத்தொழில் செய்து அனைவரும் பகிர்ந்துண்டு அன்புடன் வாழ்வதின்பம் என் தோழா. அரிய கைத்தொழில் செய்து அனைவரும் பகிர்ந்துண்டு அன்புடன் வாழ்வதின்பம் என் தோழா, அன்புடன் வாழ்வதின்பம் என் தோழா. பட்டத்திலே பதவி உயர்வதிலே இன்பம், பட்டத்திலே பதவி உயர்வதிலே இன்பம் கிட்டுவதே இல்லை என் தோழா, கிட்டுவதே இல்லை என் தோழா. உனைகின்ற தாய் நாடு உனைகின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம், உனைகின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா, உண்டாகும் என்றே சொல் என் தோழா.
அதற்கடுத்து அந்த பழைய பாடல்களை ரசிக்கக்கூடியவர்களால் மறக்க முடியாத பாடல் வந்து காவியமா நெஞ்சில் ஓவியமா, பாவை விளக்கு படத்தில் இடம்பெற்ற பாடல்.
ம். ஆமா ஆமா
அந்த படத்துடைய கதை வந்து அகிலன் எழுதிய கதை.
ஆமா.
அந்த படத்திலேயே உங்களுடைய ஞாபகங்களை சொல்லுங்களேன்.
காவியமா ஓவியமா அந்த பாடல் வந்து, அதாவது அந்த காலத்துல எல்லாம் ஒரு அவுடோர் ஷூட்டிங் போறதுன்னா ஊட்டி, மைசூரு அதுக்குள்ளேயே தான் இருப்போம்.
ம்
நாங்கள் வேற வெளியிடத்துக்குள்ள எல்லாம் போனது இல்லை.
ம்
பாவை விளக்கு படத்துக்கு தான் முதல் முதல்ல தாஜ்மஹாலில் போய் நாங்கள் ஷூட் பண்ணாங்க அந்த பாட்டு. தாஜ்மஹாலில் முதல்ல தமிழ் பாட்டு ஷூட்டிங் எடுத்து படத்தை ஒரு பாடலை தயாரித்தது பாவை விளக்கு தான் முதல் படம்.
ம்.
அதில் வந்து அங்கே எங்களுக்கு ஒரு, அதாவது என்ன ஒரு அனுபவம்னா, காலையில் 6 மணிக்கு அந்த தாஜ்மஹாலில் வெயில் வரும், மத்தியானம் 2 மணிக்கெல்லாம் வெயில் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே ஷூட் பண்ண முடியாது. அப்போ திரு சிவாஜி என்ன பண்ணுவார், எல்லாரும் ரூமையும் வந்து 3 மணிக்கெல்லாம் தட்டி எங்களை எல்லாம் எழுப்பி விட்டு மேக்கப் போட வச்சு எல்லாரும் போய் அந்த இடத்துல நின்று அந்த பாட்டை நாங்கள் ஷூட் பண்ணிட்டு வந்தோம். அங்கே என்னன்னா அந்த நேரம் வரைக்கும் வந்து ஷூட்டிங்கில் ஆக்ட் பண்ணவங்க எல்லாம் பேண்ட் ஷர்ட் போட்டு அந்த சுடிதார் பைஜாமா எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ராஜா ராணி வேஷத்துல முதல் முதல்ல ஆக்ட் பண்ணது நானும் சிவாஜியும் தான். அதனால இருந்த அங்க இருந்த மக்களெல்லாம் எங்களை நிஜ ராஜா ராணி மாதிரியே நினைச்சு எங்களுக்கு மரியாதை செலுத்தி எங்களோட எல்லாரும் போட்டோலாம் எடுத்துக்கிட்டு எங்களை ரொம்ப கௌரவிச்சாங்க. அதை எங்களால் மறக்கவே முடியாது.
காவியமா காவியமா நெஞ்சின் ஓவியமா, நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா, தெய்வீக காதல் சின்னமா.
காவியமா நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா. காவியமா நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா. காவியமா
காவியமா நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா. காவியமா நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா. காவியமா.
முகலாய சாம்ராஜ்ய தீபமே, சிரித்த முகத்தோடு நினைவில் கொஞ்சம் ரூபமே. முகலாய சாம்ராஜ்ய தீபமே, சிரித்த முகத்தோடு நினைவில் கொஞ்சம் ரூபமே.
மும்தாஜே ஏ மும்தாஜே முத்தே என் வேகமே, மும்தாஜே முத்தே என் வேகமே, பேசும் முழுமதியே என் இதய கீதமே, பேசும் முழுமதியே என் இதய கீதமே.
என்றும் இன்பமே பொங்கும் வண்ணமே, என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே. என்றும் இன்பமே பொங்கும் வண்ணமே, என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே.
அன்பின் அமுதமே அழகின் சிகரமே ஆசை வடிவமே உலகின் அதிசயமே. அன்பின் அமுதமே அழகின் சிகரமே ஆசை வடிவமே உலகின் அதிசயமே. காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா.
என்னாலும் அழியாத நிலையிலே காதல் ஒன்றேதான் வாழும் இந்த உலகிலே. என்னாலும் அழியாத நிலையிலே காதல் ஒன்றேதான் வாழும் இந்த உலகிலே.
கண் முன்னே தோன்றும் அந்த கனவிலே, கண் முன்னே தோன்றும் அந்த கனவிலே, உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உணர்விலே, உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உணர்விலே.
கனியில் ஊறிடும் சுவையை மீறிடும் இனிமை தருவதுண்மை காதலே. கனியில் ஊறிடும் சுவையை மீறிடும் இனிமை தருவதுண்மை காதலே.
காலம் மாறினும் தேகம் அழியினும் கதையில் கவிதையில் கலந்தே வாழுவோம். காலம் மாறினும் தேகம் அழியினும் கதையில் கவிதையில் கலந்தே வாழ்வோம். காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா. காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா. காவியமா.
உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன் நம்ம நேயர்களுக்கு.
என்னுடைய கணவர் வந்து AL Raghavan சொல்லி பின்னணி பாடகிட்டு இருந்த பாடகர். அதாவது முன்ன பின்னணி எல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாரு, இப்போ இசை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் நிறைய பாடல்களை பாடி எல்லா பாடல்களுமே புகழடைஞ்ச பாடல்கள். நாகேஷுக்கு நிறைய பாட்டு பாடியிருக்காரு, ஜெமினி கணேசனுக்கு, அப்புறம் வந்து கல்யாணகுமாருக்கு, நிறைய பேருக்கு நல்ல பாடல்களை எல்லாம் பாடி புகழடைஞ்சிருக்கு. எங்கிருந்தாலும் வாழ்கங்கிற பாட்டு அவர் பாடினதுதான். அப்புறம் அன்று ஊமை பெண்ணல்லோ அந்த பாட்டு, காதல் என்றால் ஆணும் பெண்ணும், அப்புறம் MR ராதாண்ணனுக்கு ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை. இந்த மாதிரி நிறைய பாடல்கள் பாடி அவர் புகழடைஞ்சவர் எங்க வீட்டுக்காரர். அவருடைய பேர் வந்து AL Raghavan. எங்களுக்கு ஒரு மகன், அவன் பேர் வந்து பிரம்மலக்ஷ்மணன். ஒரு மக, அவ பேர் வந்து நளின மீனாட்சி. பையன் வந்து இன்ஜினியர். அவர் வந்து இந்த கிரானைட்டு, மார்பிள் அதை அந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக இருக்கார். அவருக்கு ஒரு மனைவி, ஒரு பையன், பேரன் ஒருத்தன் இருக்கான். அதே மாதிரி மகளுக்கு வந்து கணவர், அவளுக்கு ஒரு பெண் குழந்தை, அவ பேத்தி. பேரன் வந்து சிவில் இன்ஜினியர் படிக்கிறாரு, பேத்தி வந்து ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் படிக்கிறார். மருமகன் வந்து எலக்ட்ரிக் இன்ஜினியர், அதாவது MK Radha அவர்களுடைய பேரன் அவர். இதுதான் எங்களுடைய குடும்பம்.
உங்களுடைய இன்னைக்கு வந்து நீங்கள் திரும்பி உங்களுடைய பழைய காலங்களை நினைத்து பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ம்.
இப்போ எங்க திரைப்பட உலகம்ங்கிறது அது ஒரு கடல்.
ம்.
நீங்க யார் வேணாலும் அதுல முழுகலாம். யார் யார் கையில என்னென்ன கிடைக்குதோ அது அவங்களுடைய அதிர்ஷ்டம்.
ம்.
என்னமோ ஆண்டவன் கிருபையில நான் வந்து அந்த கடல்ல மூழ்கின போது எனக்கு முத்து தான் கிடைச்சிருக்கு.
ம்.
அந்த முத்துக்களை வச்சு என் வாழ்க்கையை நான் சந்தோஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ரசிகர்களுடைய அன்பும் உங்கள் போன்றவர்களுடைய ஆதரவும் இருக்கிற வரைக்கும் ஆண்டவன் எங்களை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கையோட வாழ்றோம்.
சரி, இன்னைக்கு உங்களுடைய நினைவுகளை ரொம்ப அழகாக தெளிவாக உங்களுக்கே உரிய அந்த பாணியில் எடுத்து சொன்னீங்க. உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி காரைக்கால் பண்பலை நேயர்களோடு உரையாடியதற்கு காரைக்கால் நிலையத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என்றும் இனியவையாக தமது மலரும் நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் திரைப்பட நடிகை m-n-rajam அவர்கள்.
கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி, என் செல்லம்மா சொன்ன மொழி கேட்டாளடி.
உடன் உரையாடியவர் எஸ். பிரபாகரன். நிகழ்ச்சி தொகுப்பு வி. தமிழன்பன்.
கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி, என் செல்லம்மா சொன்ன மொழி கேட்டாளடி.
நிகழ்ச்சி தயாரிப்பு எல். குருமூர்த்தி.
செம்பு சிலை எழுதி சவத்த பிள்ளை பேரெழுதி நம்பி நம்பி போனாளடி, என் செல்லம்மா நல்வாக்கு தந்தானடி. செம்பு சிலை எழுதி சவத்த பிள்ளை பேரெழுதி நம்பி நம்பி போனாளடி, என் செல்லம்மா நல்வாக்கு தந்தானடி. கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி, என் செல்லம்மா சொன்ன மொழி கேட்டாளடி. தையன தந்தா தந்தன தையா தந்தன தையா தையன தந்தா தையன தந்தன தையன தந்தானா ஆஹா தையன தந்தன தந்தன தையானா.